ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் வந்து காற்றும் மழையும் பெய்யுது. இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. மழை பெய்யுதுங்க. உங்கள் ஊரில் மழை பெய்யுதான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. பார்த்தீங்களா, இப்போ தான் மழை பெய்ய ஆரம்பிக்குது. ஆடெல்லாம் ஓடுது. பெரிய மழையாக பெய்யுது. சாத்தூரில் மழை பெய்யுது. காற்றெல்லாம் நின்றுச்சுல, மழை மட்டும் பெய்யுது. இப்போ என்ன மழையில போய் குளிச்சா நல்லா பெரிய மழையாக பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ். நான் அன்னைக்கு வேலைக்கு போகல, லீவு. அதான் நல்லா தெரியுது. கபினேஷ் சைக்கிள் நனையுது. மேட் எடுப்போம். இருக்க இருக்க பெரிய மழையாக பேஞ்சு கொண்டு இருக்கிறது. உங்கள் ஊர்லேயும் மழையா என்னன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
காது வேற ஆயிடுச்சு.
இங்கிட்டலாம் சரியாக மழை பெய்யுற மாதிரியே தெரியல. இங்கே தான் நல்லா தெரியுது. இங்கே கரண்ட் இல்லை.
அப்படியே சுத்தி சுத்தி காமிமா.
ம். ஆமாம், மழையே எல்லா ஊர்லேயும் பெய்யவே செய்யாது. நான் சுற்றி சுற்றி காட்டுறேன் பாருங்கள். என் பொண்ணு வந்து சுற்றி காட்ட சொல்கிறது, அதனால் சுற்றி காட்டுறேன் பாருங்கள். மழை பெய்யுதா? ஓகே, நீங்களும் கமெண்டில் சொல்லுங்கள்.
ஏய் ஏய், ஹால் டிக்கெட் எடுத்து வைல.
ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
எடுத்து பத்திரம் பண்ணு போ. வயல் வந்து.
அம்மாடி.